நாங்கள் தமிழரசு கட்சியை கடைசி நேரம் வரைக்கும் அவர்களை எப்படி என்றாலும் வந்து இதில் சேர்த்து அரவணைச்சு போகிறதை தான் நாங்கள் விரும்புகிறோம். அது எங்களுடைய முடிவாக இருக்கின்றது. தமிழரசு கட்சிக்கு 8 பாராளுமன்ற உறுப்பினர்கள். அதை நாங்கள் எத்தனையோ இடங்களை நாங்கள் சொல்லியிருக்கிறோம். வந்து அவை ஒரு தவிர்க்க முடியாத ஒரு தரப்பு. 8 பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கிற இடத்துல வந்து அவர்கள் வந்து இந்த ஐநா மனிதுரிமை பேரவை உறுப்பு நாடுகளுக்கும் ஐநா மனிதுரிமை ஆணையாளருக்கும் வந்து அவர்கள் உத்தியோகபூர்வமான ஒரு நிலப்பாட்டை தமிழ் மக்கள் சார்பில் வந்து அறிவிக்கணும். அது அவர்களுக்கு இருக்கக்கூடிய கடமை. இந்த ரகசியமாக போய் வந்து கதைச்சு பேசி வந்து பின் கதவால் வந்து கதைச்சு பேசுகிற வந்து அப்படி இருக்கக்கூடாது. அதில் அவருடைய ஒரு சிலர் வந்து அப்படி செய்யணும். மக்கள் ஏற்றுக்கொள்ளாத ஒரு சிலர் வந்து அமைதியாக ரகசியமாக போய் பல சந்திப்புகளை செய்யணும். அப்போ அப்படி இல்லாமல் வந்து மக்களுடைய பிரதிநிதிகள் என்று சொல்கிற தரப்பு வந்து எந்த விதமான கூச்சலும் மறைவும் இல்லாமல் தங்களுடைய உத்தியோகபூர்வமான நிலைப்பாட்டை வந்து அவர்கள் வெளிப்படுத்தணும் தமிழ் மக்கள் சார்பாக.